வணக்கம் வியூவர்ஸ், இந்த நாள் நமது நாடு, இது உங்கள் David. நாம் நம்மளோட பசங்களை பற்றி மற்றவங்ககிட்ட ஒரு பெருமையான ஒரு விஷயம் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் பயங்கர புத்தி, ஸ்மார்ட் ஃபோனை கொடுத்தா அவன் அவ்வளோ இதாக பண்ணுவான், அவனால் அவனுக்கு தெரியாத விஷயங்களே ஃபோனில் கிடையாது, எங்களை விட பயங்கர புத்தி அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ஆனால் ஒரு ரியாலிட்டியாக பார்க்க போகும்போது பயங்கர புத்தியாக இருக்கிறான் அவன், நம்மளோட புத்தின்னு சொல்கிறீங்க. அப்போ நம்ம வந்து ஒரு முட்டாள் ஆர் மண்டமார், அப்படிதானே? நாமளே இவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நம்மளோட புத்திசாலியாக இருக்கிற நம்ம பிள்ளைங்க எவ்வளோ சம்பாதிப்பாங்க? ஆனால் எல்லா பேரண்ட்ஸும் கேட்டால் என் பையனுக்காக சேர்த்து வைக்கிறேன், என் பையனோட வாழ்க்கைக்காக சம்பாதிச்சு வைக்கிறேன். முட்டாளாக இருக்கிற நாம புத்திசாலியாக இருக்கிற பசங்களுக்கு எதுக்கு சேர்த்து வைக்கணும்? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நான் பசங்களுக்காக சேர்த்து வைக்கணும்னு சொல்லலை, அதுக்காக உங்களுடைய வாழ்க்கை அழித்து கொள்ளாதீர்கள். அவங்களோட வாழ்க்கையில் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுங்க. அவங்க வாழ்க்கைனா என்னன்னு உணரட்டும். என்ன நாம தான் சொல்கிறோம் பயங்கர புத்திசாலி, நம்மளோட புத்திசாலின்னு சொல்லிட்டு. அப்படின்னும் போது அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் அவங்க எடுத்துக்க முடியாதான், அவங்க சம்பாதிக்க மாட்டாங்களா? அப்படி இருக்கும்போது நாம் பசங்களுக்காக சம்பாதிக்கிறோம், பசங்களுக்காக பண்ணுறோம்னு சொல்லிட்டு பல பேர் தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டு, அவங்களுக்கு இருக்கிறது ஒரு வாழ்க்கை தான், பேரண்ட்ஸ்க்கு இருக்கிறது ஒரு வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கை தன்னோட பசங்களுக்காக நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறோம், பசங்களுக்காக செய்கிறோம்னு சொல்லிட்டு ஓடணும். பசங்க நம்மளை நம்பி பிறந்தாங்கன்னா நம்ம அவங்களுக்கு உண்டானதெல்லாம் சேர்த்து வைக்கணும். ஆனால் அதற்காக நம்மளுடைய வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம ஓடிட்டு இருந்தோம்னா திரும்பி பார்க்கும்போது நமக்கு ஒரு அறுபது வயசு ஆகிடும். பசங்களுக்காக சேர்த்து வச்சது அப்படியே தான் இருக்கும். அந்த பசங்க திரும்பி அவங்க ப பசங்களுக்காக ஓடுவாங்க. இப்படியே ஓடிட்டே இருப்பாங்களே தவிர, ஆனால் சேர்த்து வச்ச சொத்தை அனுபவிக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கைக்காக எந்த அளவுக்கு போயிட்டுருக்கீங்களோ அதே சமயத்தில் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்ம பார்க்கணும், சரிங்களா? நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழணும். நாமளும் நமக்குன்னு உண்டான ஒரு வாழ்க்கை இருக்குது, நம்ம பிள்ளைகளுக்கு உண்டான வாழ்க்கையை நாம் கொடுக்குறோம். ஆனால் அதுக்காக நம்மளுடைய வாழ்க்கையை முழுவதுமாக இழந்துட்டு கொடுக்கணும்னு கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. உங்களோட பிள்ளைகள் உண்டான உண்டான வாழ்க்கையை அந்த பிள்ளைகள் பார்ப்பாங்க. ஏன்னா நாம தான் சொல்கிறோம் நம்ம பிள்ளை நம்மளோட புத்திசாலி அப்படின்னு சொல்லி. என்ன நம்மளோட புத்திசாலியாக இருக்குதுங்க, அவங்களுக்கு உலகத்தில் வாழ தெரியாதா? மாரல் சப்போர்ட் மட்டும் கொடுப்போம். ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்டு பசங்களை ஊனமாக்கி உட்கார காட்ட மாட்டோம், சரிங்களா? ஏன் இதை நாம் சொல்கிறது கரெக்டாக இருந்ததுன்னா யோசித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முதல்ல வாழுங்க. ஓகே, நன்றி. இந்த நாள் நமது நாளே. இது உங்கள் David. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.